பிறகு இறுதி பேச்சாளனாக எனக்கு பிறகும் கருத்துக்கள் வரும் வேறு வடிவத்திலே. ஆனால் இறுதி பேச்சாளனாக உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிற இந்த நிலையிலே ஒரு கருத்தினை தவிர்க்க முடியாமல் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நிகழ்வை ஒரு குவாலிட்டி டிபேட் அல்லது ஒரு குவாலிட்டி சிம்போசியம், ஒரு தரமான கருத்தரங்காக அல்லது விவாதம் என்று சொல்லக்கூடாது, களமாக நாங்கள் நடாத்துவோம் என்றுதான் நான் அழைப்பு விடுக்கப்பட்ட பொழுதும் கூறியிருந்தேன், பிறகும் சொன்னேன். ஆனால் இங்கே அன்புக்குரிய தம்பி சுமந்திரன் அவர்களுடைய உறுதியான வழக்கத்துக்கு விரோதமான உணர்ச்சி பூர்வமான உரையை கேட்ட பொழுது நான் நம்புகிறேன், ஆங்கிலத்திலே சொல்வதானால் இந்த பொது வேட்பாளர் விவகாரத்திலே தமிழ் அரசியல் தரப்பிலே the battle lines are getting drawn, யுத்தத்துக்கான கோடுகள் கீறப்படுகின்றன, அல்லது தமிழ்நாட்டு தமிழில் சொல்வதாக இருந்தால் கோடு கிழிக்கப்படுகின்றது. இதை நான் தவிர்க்க முடியாமல் சொல்ல வேண்டியிருக்கிறது. பகவத்கீதையிலே சொல்வது போல அது அப்படித்தான் நிகழ வேண்டும் என்றால் அப்படியே நிகழட்டும், அது நல்லதாகவே இருக்கட்டும், நல்லதாகவே நிகழட்டும். நண்பர்களே, நாங்கள் இந்த நாட்டிலே அடக்கி ஒடுக்கப்படுகிற ஒரு இனம். விவரிக்க முடியாத சோகங்களை, துன்பங்களை, துயரங்களை எல்லாம் எமது இனம் சுமந்திருக்கிறது. அவற்றை நான் விவரிக்க வேண்டியதில்லை. நாங்கள் அனைவரும் அனுபவபூர்வமாக நன்கறிவோம். எமது பிரதேசம் மரபு வழி தாயகம் ஊடுருவப்பட தொடங்கியது இன்றைக்கு அல்ல. வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்னரே அப்போது இருந்த தனிச்சிங்கள மந்திரி சபை, டி.எஸ். சேனநாயகாவின் தலைமையிலே இருந்த மந்திரி சபை கல்லோயா திட்டத்தை ஆரம்பித்த பொழுதே அதற்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டது. அவர்கள் வெள்ளையர்கள் போவதற்கு முன்னரே ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைய நிலைமை என்ன என்பது எங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். எங்களுடைய தாயகத்தை, எங்களுடைய தமிழீழ மண்ணினை முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள அலம்பில், கொக்கிளாய், நாயாறு ஆகிய பழந்தமிழ் கிராமங்களை அவற்றில் மிஞ்சி இருப்பதை எல்லாம் கபளீகரம் செய்வதனூடாக வடக்கு கிழக்கை ரெண்டாக வெட்டி பிளக்க முடியும் என்று சிங்கள பேரினவாதிகள் இரவும் பகலும் சுறுசுறுப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். கோதபாய ராஜபக்ஷ அவர்கள் ஒருமுறை ஜனாதிபதியாக வந்த பிறகு கிழக்கு சம்பந்தமாக பேச்சு வந்த பொழுது கேட்டாராம், இவ்வளவு காலமும் நீங்கள் என்னடா செய்து கொண்டிருந்தீர்கள் என்று. அவருக்கே உரிய பாணி, நாங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமை இதுதான். ஆலயங்கள், எங்கள் வழிபாடுகள், எங்கள் வரலாற்று இடங்கள், எங்கள் தொன்மையை தூய்மையான மொழியிலே பேசுகிற சான்றுகள் அனைத்துக்கும் சவால் விடுக்கப்படுகிறது. பௌத்த சிங்கள பேரினவாதம் வடக்கு கிழக்கை, எங்கள் தாயகத்தை ஒட்டு மொத்தமாக விழுங்கிவிட துடித்திருக்கிறது. இங்கே வருகிறார்கள் 3 பிரதான வேட்பாளர்கள். இன்றைக்கு கூட நண்பர் அனுரகுமார திசநாயகவின் சார்பிலே 4-5 தடவைகள், நேற்றும் 2-3 தடவை அழைப்பு வந்தது. நான் தூக்கவில்லை. தூக்குவதற்கு என்ன இருக்கிறது? சஜித் வியாழக்கிழமை வருவதாக சொன்னார்கள். மற்றவரும் வந்து போயிருக்கிறார், வருவார் ரணில். இவர்களெல்லாம் இன்றைக்கு வடக்கு கிழக்குக்கு வருகிறார்கள் என்றால் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற முடியும் என்கிற நம்பிக்கையோடு தான் வருகிறார்கள். அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு அல்ல, அவர்களை பற்றி சிந்திப்பதற்கு என்ன இருக்கிறது என்ற கேள்வியை அறிவார்ந்த ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் மகளும் தயவு செய்து ஒரு முறை தங்கள் மனங்களிலே எழுப்பி பார்க்க வேண்டும். 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்தது. எப்படி முடிந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த வடுக்களை வேதனைகளை சுமந்தபடி நடைப்பணங்களாக எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காணாமல் போன செல்வங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சகோதரி ஒருவரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். அவர் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு போவதில்லை, மௌனமாக தினசரி அந்த துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். முல்லைத்தீவு மண்ணிலே தான் பிரித்து அனுப்பிய யுத்தம் முடிவதற்கு 4 வாரங்களுக்கு முன்னர் தான் பிரித்து அனுப்பிய 12 வயது பையனை, தனது கடைசி மகனை தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த பின்னணியிலே இவர்கள், இந்த 3 பிரதான வேட்பாளர்கள் எங்களுடைய பிரச்சனை தொடர்பாக நீண்ட காலமாக இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற இந்த பிரச்சனை தொடர்பாக ஏதாவது நாங்கள் பரிசீலிக்கக்கூடிய ஒரு தீர்வினை முன்வைக்க தயாராக இருக்கிறார்கள். நாளை ரணிலோ சஜித்தோ அல்லது அனுரவோ சமஷ்டி தீர்வினை பரிசீலிக்க தயார் என்று சொல்லட்டும். இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக என்னுடைய தம்பிகளோடு சகோதரர்களோடு சேர்ந்து நானும் களமிறங்க தயார். சொல்ல மாட்டார்கள். ஆள பிறந்தவர்கள் இந்த நாடு சிங்கள பௌத்தர்களுக்கு உரியது என்கிற அந்த சிந்தனையிலே மிதந்து கொண்டிருப்பவர்கள் பௌத்த மத பீடங்களுக்கு முன்னாலே ஆசி பெறுவதற்காக குப்புற விழுந்து பழக்கப்பட்ட அரசியல்வாதிகள் அதிகாரத்துக்கு வருவதற்காக இன்றைக்கு எங்கள் மக்களை நாடி நாடி வந்திருக்கிறார். என்னுடைய கேள்வி எல்லாம் இதுதான். இவர்களிலே எவரையாவது இன்றைக்கு இந்த வினாடி ஆக்கப்பூர்வமாக அவர்களுடைய வேட்பினை, அவருடைய கேண்டிடேட் வேட்பினை ஒரு வேட்பாளர் என்ற முறையிலே சுயமரியாதை கொண்ட எந்த ஒரு தமிழ் வாக்காளரும் பரிசீலிக்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதனால் தான் இந்த பொது வேட்பாளர் பொது வாக்கெடுப்புக்காக அல்ல, அடித்து கூற விரும்புகிறேன். ஊடகங்களிலே எதுவும் வரலாம், அவரும் இவரும் எதையும் சொல்லலாம். நாங்கள் அரசியல்வாதிகள், இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல. இங்கே நான் நம்புகிறேன் அண்ணன் சேனாதிராஜா, அண்ணன் குலநாயகம், மற்றது நான். தமிழரசு கொடியை நாங்கள் கையிலே ஏந்தியது 60ஆம் ஆண்டு. எனக்கு 10 வயது அப்பொழுது. அண்ணன் அமிர்தலிங்கத்தின் நிழலிலே 60 மார்ச் 19 தேர்தலிலே தமிழரசு கட்சி 19 தொகுதிகளிலே போட்டியிட்டு 15 தொகுதிகளை வென்ற பொழுது, அதில் ஒன்றை கல்முனையை 4 முறை போட்டியிலே 223 வாக்குகளால் பறிகொடுத்த பொழுது, இல்லை என்றால் 16 ஆசனங்கள். அந்த வரலாற்றோடு நடந்து வந்து காலப்போக்கிலே தீவிரவாத போக்குகளிலே தீவிரவாத பாதையிலே நாங்கள் போய்விட்டாலும் கூட தமிழரசு கட்சி மீது எங்கள் தாய் வீடு என்ற அந்த சிந்தனை, அந்த பாசம் எங்களுக்கு இருக்கிறது. அதை அண்ணன் அமிர்தலிங்கம் நன்குணர்ந்திருந்தார். அண்ணன் சேனாதிராஜா, அண்ணன் குலநாயகம் இருவரும் கூட நன்குணர்ந்திருந்தார். ஆனால் இப்பொழுது அதுவல்ல பிரச்சனை, கட்சிகள் அல்ல பிரச்சனை, அரசியல்வாதிகள் அல்ல பிரச்சனை. தமிழர்களாக இந்த நாட்டிலே அடக்கி ஒடுக்கி மிதிக்கப்படுகிற அடிமை கூட்டமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்ய போகிறோம்? இவர்களிலே ஒருவருக்கு வாக்களித்து நாங்கள் இந்த நாட்டிலே எந்த செய்தியை பெரும்பான்மை இனத்துக்கும் உலகத்துக்கும் சொல்ல போகிறோம்? இந்த நாடு பல்லின நாடு, இந்த நாடு பல மதங்கள் கொண்ட நாடு. இந்த உண்மையின் அடிப்படையிலே இனப்பிரச்சனைக்கான தீர்வினை இன்னமும் சிந்திக்காத எந்த ஒரு வேட்பாளருக்கும், அது பிரதான கட்சியோ குட்டி கட்சியோ எந்த கட்சியோ மட்டி கட்சியோ, நாங்கள் வாக்களிக்க முடியாது. இதுதான் யதார்த்தம். அப்படியானால் தமிழர்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? பகிஷ்கரிப்பதா அல்லது என்ன செய்ய வேண்டும்? இதுதான் கேள்வி. எங்கள் வாக்குகளை ஒரு செய்தியை சொல்லுகிற வாக்குகளாக, இந்த பிரச்சனை இந்த குட்டி இலங்கை தீவுக்குள்ளே தீர்க்கப்பட முடியாத பிரச்சனை, சர்வதேசத்தின் ஈடுபாட்டோடு சர்வதேச வகிபாகம் ஆரோக்கியமாக ஆக்கபூர்வமாக ஆக்ரோஷமாக இருக்கின்ற ஒரு சூழலைத்தான் தீர்க்கப்பட முடியும் என்கிற அந்த செய்தியை உலகத்திற்கு நாங்கள் சொல்லுவது எங்களுடைய முதல் அடியாக, first step in the right direction. இப்பொழுது இந்த நிலையிலே சரியான திசையிலே எடுத்து வைக்கப்படுகிற முதல் அடியாக அமைய வேண்டும். பொது வாக்கெடுப்பு அல்ல, பொது வாக்கெடுப்பு என்ற பேச்சே இருக்கக்கூடாது என்கிற கருத்தை நான் கொண்டிருக்கிறேன். விஷயம் எங்கள் கைகளை மீறி போக முடியாது. யார் யாரெல்லாம் பேசலாம், கருத்துக்கள் வரலாம். முடிவு எடுக்கிற பொழுது அந்த முடிவுக்குள்ளே நாங்கள் இருப்போம், எங்கள் குரல் இருக்கும். அந்த அரசியலுக்கு தான் நாங்கள் பழக்கப்பட்டவர்கள். கைகட்டி அல்ல, வாய் புத்தி அல்ல, உறுதியாக நிலைப்பாடுகளை எடுத்து பழக்கப்பட்டவர்கள். இது ஒன்று விளையாட்டு அல்ல, இது எங்கள் இனத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு விவகாரம். அதனால் தான் நாங்கள் உறுதியாக இறுதியாக சொல்கிறோம், சிங்கள தலைவர்களே, சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல் அதிகார ஆசை கொண்ட அற்ப தலைவர்களே, உங்களுக்கு எங்கள் வாக்குகள் இல்லை, இல்லை, இல்லை என்று நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் தான் சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, இது தேர்தல் மேடை அல்ல. இப்படி பேச வேண்டும் என்று நான் வரவும் இல்லை. ஆனால் மேட்ச் தொடங்கிவிட்டால் விளையாடித்தானே ஆக வேண்டும். எங்களுக்குள்ளே வேறுபாடு கிடையாது. தம்பி சுமந்திரனுடைய தமிழ் தேசிய உணர்வை நான் ஒருபொழுதும் சந்தேகித்ததில்லை. அவரும் என்னை சந்தேகிக்க மாட்டார். தம்பி சயந்தனுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் பிரிந்திருக்கிறோம். இதுதானே எங்கள் தலைவிதி, இதுதானே எங்கள் தலைவிதி. அன்று முதல் இன்று வரை சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யங்கள், பல்லவ சாம்ராஜ்யங்கள் கோலோச்சிய காலம் முதல் உங்களுக்கு தெரியுமா நண்பர்களே, என்னுடைய பேரில் ஒரு பகுதியை கொண்ட ஒரு பாண்டிய மன்னன். ஒரு சின்ன இன்டர்லூட், ஒரு மென்மை உணர்வுக்காக கூறுகிறேன். ஸ்ரீபாரன் ஸ்ரீவல்லபன் அந்த நாட்டு மன்னர்களுக்கு ஒன்று காணாது. பட்டத்தரசி இருந்தாலும் இரண்டாவது அரசி, மூன்றாவது அரசி, நாலாவது அரசி வேண்டும். அது மாதிரிதான் எங்களுடைய ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபனும் பட்டத்தரசியோடு சேர்த்து இன்னொரு இளவரசியையும் திருமணம் செய்திருந்தார். படையெடுத்தார், எதிர்ப்படைகளை சிதறடித்தார். அனுராதபுரம் கொள்ளையிடப்பட்டது. பாண்டிய படைகள் இங்கே இரவும் பகலும் அரசோச்சின. அந்த ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபனை கண்டு தென்னகமே அதிர்ந்தது. வட இந்தியா வியப்போடு பார்த்தது. என்ன நடந்தது? அவனுக்கு எதிராக ஒரு பேரணி. அனைத்து ராஜ்யங்களும், தென்னக ராஜ்யங்கள் மாத்திரமல்ல, இங்கிருந்து ஒரு சிங்கள படை சிங்கள ராஜ்யத்தோடு ஒரு பொழுதுமே சமரசம் செய்து கொண்டிராத சோழ படைகளும் சேர்ந்து கொண்டன. ஒரே நேரத்தில் ரெண்டு போர்க்களங்கள். ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் வீழ்த்தப்பட்டான். அந்த புண்களினாலே அவன் இறந்தான். அது அல்ல நண்பர்களே, தம்பிகளே, சகோதரிகளே, நான் சொல்ல வருவது அவனுடைய மகனுக்கு, அவனுக்காக இங்கே வந்து சிங்கள மன்னனிடம் உதவி கேட்ட அந்த மகனுக்கு, வரகுணனுக்கு பாண்டிய முடியை சூட்டியவன் யார் தெரியுமா? இலங்கை அரசனின், சிங்கள அரசனின் படைத்தலைவன் சக்கன். அவன்தான் முடிசூட்டினான். தந்தைக்கு செய்த துரோகம், மண்ணுக்கு செய்த துரோகம் வரகுணனை வாழ விடவில்லை. சாமியாராகி துறவியாராகி மாணிக்க வாசகர் நாயன்மார்கள் ஒருவரான மாணிக்க வாசகருக்கு கம்பெனி கொடுத்து அவரோடு கோயில் கோயிலாக அவன் சென்று கொண்டிருந்தான். மாணிக்க வாசகருக்குரிய மரியாதை ஒன்று நான் சொல்றேன். இந்த வரலாறு தொடரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஆரோக்கியமாக, ஆக்கப்பூர்வமாக. தம்பி சுமந்திரன் சொல்வதிலே சில நியாயங்கள் இருந்தால் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ப்ரொஃபசர் சர்வேஸ்வரன், நானும் அவரும் கிட்ட கிட்ட, ரொம்ப கிட்ட கிட்ட இருந்தாலும் பேர் வரவில்லை, மன்னிக்க வேண்டும். அவர் சொல்கிற அந்த தர்க்க நியாயங்களிலே நியாயம் இருந்தால் நாங்கள் பரிசீலிக்க வேண்டும். ஆனால் கருத்தரங்குகள், விவாத மேடைகள் தொடர்ந்து நாங்கள் நடாத்தி கொண்டிருக்க முடியாது. நேரம் போய்கொண்டிருக்கிறது, அபாயம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. Now or never. இப்பொழுது இல்லை என்றால் இனி ஒருபோதும் இல்லை. மறந்து விடாதே. இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனையை தீர்க்காத பிரச்சனையாக விட்டுவிட்டு போவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் போவதற்கு முன்னால் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும். நீங்கள் நம்புங்கள், தீர்க்கப்படும் உறுதியாக. எங்களுடைய வரலாறு ஒருமுறை சிந்தித்து பாருங்கள். செல்ல கிளிகளாக வீட்டிலே வைத்த வளர்ந்த எங்கள் பிள்ளைகள், பைங்கிளிகள், உடல்நலம் குறைவிட்டிருந்த நிலையிலும் கூட ஆயுதமேந்தி களம் கண்டு அந்த வரலாற்றிலே சரித்திரம் படைத்து மண்டை ஓடுகளாக எலும்பு கூடுகளாக சிதறி கிடக்கிறார்கள். 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு இன படுகொலை அரங்கேறியது. காணாமல் போனவர்கள் என்று யாருமே கிடையாது என்று கூறினார் என்னுடைய நல்ல நண்பர். சட்டக்கல்லூரியிலே எனக்கு ஒரு வருஷம் சீனியராக இருந்தவர், வயதிலே என்னை விட 6 மாதம் மாத்திரமே மூத்தவர், ரணில் விக்ரமசிங்க. இங்கே வந்து பலாலிக்கு அருகிலே அகதி முகாமுக்கு முன்னாலே காணாமல் போனவருக்காக அவர் உட்கார்ந்திருந்த அந்த காட்சி, பத்திரிகையிலே பார்த்த அந்த காட்சி எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அடுத்த நாள் கொழும்புக்கு போய் தம்பி மனோகரேசன் காட்டிய புகைப்படங்களை காட்டிய பார்த்த அந்த காட்சியும் நினைவுக்கு இருக்கிறது. மற்றவர் சஜித், அவருக்கு எங்களுடைய பிரச்சனை விளங்குகிறதா என்று எனக்கு விளங்கவில்லை. அவரை பார்த்தால் அமுல் பேபி மாதிரி தான் இருக்கிறார். தந்தையாரோடு நான் நன்றாக பழகினேன். பிரேமதாச பெரிய மனிதன், நல்லவருக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், நண்பருக்கு நண்பன், விரோதிக்கு விரோதி. அவர் எவ்வளவு தூரம் தலைவர் பிரபாகரனிலே மதிப்பு வைத்திருந்தார் என்பதை அவரோடு உரையாடிய பொழுது நானும் என்னுடைய தம்பி அப்பொழுது மட்டக்களப்பு எம்பி இப்பொழுதும் கருணாகரன் அவர்களும் எங்களுடன் அந்த கூட்டத்துக்கு வந்த சிவாஜிலிங்கம் தம்பி அவர்களும் உணர்ந்து கொண்டோம். அவ்வளவு மதிப்பு. ஆனால் பல்வேறு காரணங்களாலே மீண்டும் மோதல், அது வேறு விடயம், அதை நான் ஆராய விரும்பவில்லை. பல சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைத்த பொழுது எங்களுடைய தலைவர்கள் தவறவிட்டிருக்கிறார்கள். வெள்ளையர்கள் மூட்டையோடு வெளியேறப் போகிறார்கள், மூட்டை முடிச்சுக்களோடு தெரிந்த பின்னரும் கூட அன்றைக்கு எங்களுக்கு தலைமை தாங்கிய 2 சட்ட மேதைகள், தந்தை செல்வா, தலைவர் ஜிஜி. நானும் ஒரு சட்டத்தரணி தான். எனக்கு ஒரு வழக்கு வந்து அது ஒரு எக்கச்சக்கமான வழக்காக இருந்து தலைவர் ஜிஜி உயிரோடு இருந்தால் என்னுடைய சாய்ஸ் ஜிஜி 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 தான் நீதிமன்றத்தில். பெரிய மேதை, ஆங்கில உலகம் கண்டிராத அற்புத சட்டத்தரணி. அவர் நீதிமன்றத்துக்குள்ளே வந்தால் மின்னல் அடிக்கும், மின்சாரம் பாயும். அவர் தலைமை தாங்க. தந்தை செல்வா அவர் ஒரு கியூசி தலைமை தாங்க. நாங்கள் என்ன கேட்டோம்? 50க்கு 50 கோட்டை விட்டோம். இந்தியாவிலே ஜின்னா தனிநாடு பெற்றுக் கொண்டிருந்த நேரம், இந்தியாவிலே 1936ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அரசியல் சீர்திருத்தத்தின் பிரகாரம் 37ஆம் ஆண்டு சமஷ்டி முறை பூத்தப்பட்டு இந்தியாவின் 11 மாகாணங்களிலே 8 மாகாணங்களை காங்கிரஸ் கட்சி பிடித்திருந்த காலம். அங்கே வரலாறு நிகழ்ந்து கொண்டிருந்தது. கேட்டார்களா? சமஷ்டியை கேட்டார்களா? இல்லை. பஸ் போய்விட்டது.
இது போதாதென்று வாக்குரிமை பறிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை, ஒட்டுமொத்தமாக குடியுரிமை பறிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை, 5.25 லட்சம் மக்களை இந்தியாவுக்கு அனுப்புகிற அந்த ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்துக்கு யாருடைய மனதை நான் காயப்படுத்த விரும்பவில்லை. வாக்களித்த தலைவர்கள் எனக்கு மிக நெருங்கியவர்கள் கூட ஒரு சிலர், அண்ணன் அமிர்தலிங்கம் உட்பட. அன்றைக்கு ஒரு தமிழ் எம்பியையும் ஒரு செனேட்டரையும் தவிர அத்தனை தமிழ் எம்பிக்களும் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, மலையகத்தில் இருந்து நியமன எம்பியாக வந்திருந்த தொண்டமான் அண்ணாமலை, அன்றைய மேல் சபையில் இருந்த செனேட்டர் ஜேசுதாசன் உட்பட அத்தனை பேரும் வாக்களித்தார். 5.25 அங்கே, 3 இங்கே, மிகுதி 1.5 50-50. அதான் எங்களுடைய பாரம்பரியம், 50-50. பிறகு பிரித்துக் கொண்டது. 74 பிரித்தார்கள். இந்திரா வந்த பொழுது, ஸ்ரீமாவோ இங்கே இருந்த பொழுது 6 லட்சம் அங்கே போகிறது, இங்கே 4 லட்சம், 3.75 லட்சம். இன்றைக்கு அவ்வளவும் இருந்திருந்தால் எத்தனை தமிழ் எம்பிக்கள்? இதான் தம்பி மனோ கணேசனுக்கு சொன்னதை அவர் மேடை மேடையாக பல தடவைகளில் சொல்லியிருக்கிறார். ஒரு பக்கம் சிங்கள குடியேற்றம், மறு பக்கம் அனுப்பிவிட்டோம். Hopelessly we are divided. நம்பிக்கை அளிக்க முடியாத விதத்திலே அண்ணன் தம்பிகள் பிரிந்திருக்கிறோம். ஒருவர் சொன்னது போல கட்சிகளோடு பிரச்சனை, கட்சிகளுக்கு இடையிலே பிரச்சனை, எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல. எந்த கட்சி தமிழரசு கட்சி தான் என்று அல்ல, ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் பிரச்சனை இருக்கிறது. இதையெல்லாம் மீறி ஒரு தேசமாக, ஒரு இனமாக, வீறு கொண்ட படையாக எங்கள் எதிர்காலத்தை எங்கள் கைகளிலே நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் என்றால் இந்த பொது வேட்பாளர் அல்ல, இந்த ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் திரளாக வாக்களிக்க முடியும். மக்களை ஒன்றுபடுத்த வாக்களியுங்கள் என்பதை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தமிழ் தேசியம் எங்களை ஒன்றுபடுத்தி இருக்கிறது. ஆனால் நாங்கள் சிங்கள தேசத்திற்கு கொடுக்கிற கடைசி சந்தர்ப்பமாக இதுதான் எங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட், அரசியல் நிலைப்பாடு என்பதை திட்டவட்டமாக சர்வதேசம் அறிய சொல்லுகிற ஒரு சந்தர்ப்பமாக இதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் இருக்கக்கூடும், நான் செப்பரேஷன் தனிநாடு கோருவதாக. தனிநாடு கோரியதிலே பல பேரை விட நான் சீனியர். 18 வயதிலே 68ஆம் ஆண்டிலே சிஐடி அப்பொழுதே ஃபைல் ஓபன் பண்ண, அது வேறு கதை, சில நண்பர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த டிமாண்ட், இந்த கோரிக்கை would never be separation. அது தனிநாடு அல்ல, but something short of separation. தமிழ்நாட்டுக்கு சற்று கொஞ்சம் குறைவானதாக இருக்கும், but not separation, but not separation. தனிநாடு அல்ல, தனிநாட்டுக்கு சற்று குறைவான ஒரு பூரண ஸ்வராஜ் இந்தியாவில் கேட்டது போல பூரண சுதந்திரம். ஆனால் இலங்கை தீவு ஒரு நாடாக இருக்கட்டும், ஒரு நாடு ரெண்டு தேசங்கள். வாக்களிப்போம். என்ன கரைச்சல் இருக்கிறது? வீட்டில் காலையில் எழுந்து பல் துலக்கி மோங்கழுவி தேநீர் அருந்தி போய் வாக்களிக்க வேண்டியதானே. ஒரு புள்ளடி.
வேட்டுக்கள் பேசிய காலம் முடிந்து விட்டது என்று அல்ல, ஆனால் வேட்டுக்கள் பேசியதற்கு பதிலாக ஓட்டுக்கள் பேச வேண்டும். இதைத்தான் நாங்கள் கூறுகிறோம். நண்பர்களே, சுதந்திரம் என்பது சுக்கோ மிளகோ அல்ல. அன்பழகன் ஒரு முறை ஒரு மேடையிலே பேசியது சின்ன வயதிலே எங்கள் பேச்சு போட்டிக்கு தரப்பட்டது. சுதந்திரம் என்ன சுக்கா மிளகா கடையிலே வாங்குவதற்கு எவ்வளவு தியாகங்களை எவ்வளவு இழப்புகளை பெற்ற பின்னரும் கூட நாங்கள் இப்படி நிற்கிறோம் என்றால் அதற்கு காரணம் யார்? நாங்கள், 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 நான் உட்பட. இந்த பாவங்களை எல்லாம் இந்த பிறப்பிலே நாங்கள் கழுவி விட்டு போக வேண்டும். எங்கள் குழந்தைகளுக்கு, எதிர்கால குழந்தைகளுக்கு ஒரு உறுதியான ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து கொடுத்து விட்டு போக வேண்டும். அதை செய்ய முடியும். டிஃபயன்ஸ் இன் டிஃபீட் என்று சொல்வார்கள். நாங்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கலாம், வீழ்த்தப்பட்டிருக்கலாம், ஆனால் நாங்கள் மீண்டும் எழுவோம், நிச்சயம் எழுவோம், நிரந்தரமாக எழுவோம். இதை காட்ட வேண்டும். சிவில் குழுக்களை பற்றி எல்லாம் நீங்கள் பேசினீர்கள், கவலைப்படாதீர்கள். அவர்கள் பலர் ஆக்டிவ் பாலிடிக்ஸுக்கு வந்து சில வாரங்கள் தான், சில வாரங்கள் தான் அவர்களாலே பிரச்சனை இருக்காது. இங்கே பழமும் தின்று கொட்டையும் போட்ட பலர் அங்கே இருக்கிறோம். நான் ஒரு முறை அவருடைய கூட்டத்தில் சொன்னேன், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அவருடைய கூட்டத்திலே சந்தித்த பொழுது எங்களுக்கு என்ன தெரியும் என்றும் உங்களுக்கு தெரிய வேண்டும், உங்களுக்கு என்ன தெரியும் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும், அது எங்களுக்கு தெரியும். அதுபோல எங்களுக்கு என்ன தெரியும் என்றும் உங்களுக்கு தெரிய வேண்டும். நண்பர்களே, தலைமை என்பது வானத்தில் இருந்து கொடுக்கப்பட்டது அல்ல. தலைவர்கள் பிறப்பதில்லை, தலைவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். காலம் கரிகிற பொழுது உறுதியான புரட்சிகரமான விடுதலையை பெற்றுத் தரக்கூடிய அன்னமூட்டிய அன்னை மணிக்கரங்கள் ஆணையிட்டால் அனலை விழுங்குவோம் என்று சொன்னாரே பாரதிதாசன். அப்படி மக்களை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய தலைமை வரும், தலைமை கொண்டு வரப்படும். இந்த மண்ணிலிருந்து, எங்கள் ஜீவ பூமியிலிருந்து கொண்டு வரப்படும். அந்த உறுதியோடு நாங்கள் செயற்பட வேண்டும். தேர்தல்களை கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் மறப்போம். அது தேர்தல் வரும்போது பார்த்து பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த மட்டிலே மூன்று தெரிவுகள். இந்த அதிகார வெறி கொண்டு அலைகிற இந்த சிங்கள பேரின பிசாசு கூட்டத்தின் பிரதிநிதிகளாக எங்கள் வாக்குகளை நாடி வருகிற இந்த கனவான்களுக்கு வாக்களிப்பதா, இல்லை எங்கள் தம்பிகள் சிலர் முடிவெடுத்து பகிஷ்கரிக்க சொல்கிறார்களே அதுக்கு அதிலே கலந்து கொள்வதா, அல்லது பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதா? இதை நாங்கள் பிறகு பேசுவோம், மேடைகளிலே பேசுவோம், பேச வேண்டி வரும். ஆனால் எந்தவித மனம் ஆச்சரியம் இல்லாமல், காழ்ப்பு இல்லாமல், குரோதம் இல்லாமல், பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் நேசிப்பவர்களாக நாங்கள் எல்லாம் ஒரே தாயின் பிள்ளைகள்.
ஒருதாய் மக்கள் நாங்கள் அனைவரும் ஓர்வழி திரண்டு நேர்வழி நின்றால் நாளை நமதா. அதை மனதில் கொண்டவர்களாக ஆரோக்கியமான விவாதங்களோடு நாங்கள் செயல்படுவோம். அந்த வகையிலே யாருக்கும் எந்த அச்சமும் வேண்டியதில்லை. தமிழ் மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு பொது வாக்கெடுப்பு என்று இவர் சொல்கிறார்களே, அதை விடுங்கள். ஜனாதிபதி தேர்தலிலே ஒற்றை கோரிக்கையை, ஒரே கோரிக்கை, 1 பாயிண்ட் டிமாண்ட், இதுதான் இவர்களுக்கு அல்ல, சர்வதேசத்துக்கு முன்னாலே. சர்வதேசம் நித்திர கொள்கிறது. இங்கே எழுச்சி பிறந்தால்தான் சர்வதேசம் திரும்பி பார்க்கும். பொது வாக்கெடுப்பு நடாத்த வேண்டுமென்றால் அது நிலைமை வேறாக வேண்டும். பல நாடுகளிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இருந்தபடி உட்கார்ந்து கொண்டு பொது வாக்கெடுப்பை பற்றி பேசக்கூடாது, களத்தில் நின்றபடி பேச வேண்டும். அதற்கு காலம் இருக்கும். வரும் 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 வராது என்றல்ல, வரும். அந்த வகையிலே நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றுபட்டு நாங்கள் நின்று செயல்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருகிறது. அதை வேறு யார் எப்படி பார்க்கிறார்களோ எனக்கு தெரியாது. பொது வேட்பாளரை போட வேண்டும் என்று நீங்கள் சில சந்தேகங்களை வெளியிட்டீர்கள், அதிலே தப்பில்லை. தம்பி சயந்தன் சில சந்தேகங்களை தெரிவித்தார், தப்பில்லை, சந்தேகப்பட வேண்டும். நான் இப்படி பேசினால் இவனேன் பேசுகிறார் என்று நீங்கள் என் மீதும் சந்தேகப்பட வேண்டும். சந்தேகம் கட்டாயம் தேவை நண்பர்களே. ஆனால் சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்க சதாகாலமும் முடியாது. ஒரு கட்டத்தில் நாங்கள் நிமிர்ந்து நின்று முடிவெடுக்க வேண்டும். அந்த வேளை வந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய காலத்திலே விரைவிலே எங்களுடைய மக்களுக்கு அவர்கள் எதை பெறுவதற்கு தகுதியாக இருக்கிறார்களோ அந்த சுதந்திரத்தை இந்த இலங்கை தீவின் 4 எல்லைகளுக்குள்ளே பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதற்கு சிங்கள தேசமும் சிங்கள தலைவர்களும் தயாரில்லை என்றால் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கும். அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கும். நான் ஒன்றுக்கும் யோசிப்பவர் அல்ல. அடுத்தது என்ன? அடுத்தது என்ன? எங்கள் நாடு எங்களுக்கு வேண்டும், அதுவாகத்தான் இருக்கும். அதை தீர்மானிக்க போவது நாங்கள் அல்ல, அவர்கள். அவர்கள் இங்கே வாக்கு கேட்க வருகிற அந்த பிரமுகர்கள் உட்பட, ஆதரவாளர்கள் உட்பட, அவர்களுக்கு பின்னாலே தெரிகிற சில அற்ப சொற்ப தமிழ் ஜால்ராக்கள் உட்பட அவர்கள், நாங்கள் அல்ல. ஆகவே நண்பர்களே, பெரியோர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்கு தந்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். தம்பி சுமந்திரன் என்னை அழைத்த பொழுது, நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றால் சொல்வேன் கண்ணா என்று பாடல் உண்டு.
நானும் சுமந்திரனும் மிக நெருக்கமானவர்கள், கனவேருக்கு தெரியாது. என்னை கூட இந்த கூட்டத்துக்கு போவது தொடர்பிலே சில மாற்று ஆலோசனைகளும் எனக்கு வந்தன. ஆனால் நான் ஒரு முடிவெடுத்து விட்டால், விஜயின் பாணியிலே சொல்வதாக இருந்தால் என்னுடைய பேச்சை நானே கேட்டோம். அவருக்கு வாக்கு கொடுத்தேன், வந்திருக்கிறேன். இன்றைக்கு இன்னொரு சுமந்திரனை பார்த்தேன். அமைதியாக பேசுகிற சுமந்திரன் அல்ல, ஆக்ரோஷமாக பேசுகிற சுமந்திரன். வெல்தான், ஒரு நல்ல பேச்சாளர் கிடைத்திருக்கிறார். அவர் நல்ல பேச்சாளர். ஆனால் இந்த ஆக்ரோஷ பேச்சு எனக்கு இன்றைக்கு தான் பார்த்தேன். அதே போல பேராசிரியர் சர்வேஸ்வரனுடைய கருத்துக்கள், சத்தியலிங்கம் மருத்துவர் எழுப்பிய சில விடயங்கள் அனைத்தும் ஏன் சயந்தன் கூட விட்டு வைத்தாரா? தர்க்கம் குதர்க்கம் ரெண்டும் கலந்து அவர் தன்னுடைய பங்கை நிறைவேற்றினார். உரிமையோடு சொல்கிறேன், போட்டும். ஆகவே இத்தகைய கருத்தரங்குகள் எங்களுக்கு வேண்டும். மட்டக்களப்பிலே, வவுனியாவிலே, கல்முனையிலே எங்கு நடந்தால் இது கட்டாயம் அடைப்பார். கருத்துக்கள் மோத வேண்டும். ஒருவேளை காலம் வேறு விதமாக தீர்ப்பளிக்கலாம், அது வேறு விஷயம். ஆகவே நண்பர்களே, பெரியோர்களே, நாங்கள் தொடர்ந்து செல்வோம். ஓரணியாக இலட்சியத்தை நோக்கி அஞ்சாதவர்களாக. இழப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை, எங்கள் உயிர்களை தவிர. இழப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை, எங்கள் உயிர்களையும் தன்மானத்தையும் தவிர. அந்த உறுதியோடு நாங்கள் நடப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி பெரியோர்களே, நன்றி சுவாமி.